அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். கமெண்ட்ஸில் சில பேர் சொல்கிறாங்க, நான் நிறைய துவாக்கள் செய்கிறேன், திக்ருகள் எடுக்கிறேன், நீங்கள் சொல்கிற துவாக்கள் எல்லாத்தையும் நான் ஓதிட்டு தான் வரேன், ஆனால் என் வாழ்க்கையில் இன்னும் கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறவங்கன்னு இல்லை, இது நம்மள நிறைய பேர் சந்திக்கிற ஒரு விஷயம். நம்ம நிறைய தொழுவோம், இபாதத்தோடு தான் இருப்போம், நல்ல அமல்களை செஞ்சுட்டு வருவோம். இருந்தாலும் நம்முடைய கஷ்டங்கள் தீராமல் இருக்கும். சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான துவாக்கள், அதாவது இந்த துவாவை ஒரு நாளில் கேட்டால் கபூலாகும், அதாவது ஜும்மா நாளில் சில துவாக்களை கேட்கும்போது உடனே நம்ம தேவைகள் நிறைவேறும், அப்படிப்பட்ட துவாக்களை தான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அந்த துவாவை கொண்டு நம்ம துவா செய்யும் போதும் நம்முடைய தேவைகள் தள்ளி கொண்டே போகும். என்னடா இது, நம்ம இவ்வளோ தொழுகிறோம் ஓதுறோம், அப்போமும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரலையே சொல்லிட்டு இந்த ஒரு வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை நாம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய விதியை ஏற்கனவே எழுதி வச்சுட்டான். ஆல்ரெடி எல்லாத்தையும் எழுதி வச்சாச்சு. ஆனால் அந்த விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா நாம செய்கிற துவாக்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். துவாக்கள் மூலமாக நிச்சயமாக நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் லேசாகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இதில் நாம் மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் பொறுமை. நமக்கு இந்த கஷ்டம் இந்த நேரத்தில் இந்த நாளில் வரணும் சொல்லிட்டு எழுதி வச்ச அதே அல்லாஹ் தான் நாம் இப்படி துவா செய்யணும் சொல்லியும் எழுதி வச்சிருப்பான். இந்த துவாக்கள் மூலமாக நம்முடைய பிரச்சனைகளையும் நீக்க வேண்டும் அப்படியும் அவன் எழுதி வச்சிருப்பான். ஆனால் அதுக்கு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை அவன் ஒதுக்கி வச்சிருப்பான். இந்த நாளில் இந்த நேரத்தை இவங்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகுது, இவங்களுடைய விதி நல்ல முறையில் மாறப்போகுது சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு நேரத்தை எழுதி வச்சிருப்பான். அந்த நேரம் என்ன சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நாம துவா கேட்குற அதே நாளில் கூட அந்த நேரம் இருக்கலாம். அந்த நேரம் இருந்துச்சுன்னா இன்ஷால்லா நம்ம கேட்டது உடனே கபுல் ஆகும். இல்லை ஒரு வாரம், ஒரு மாசம், ஒரு வருஷம் கூட ஆகும். ஏன்னா அல்லாஹ் எழுதி வச்சு அந்த நேரத்துக்காக நாம கண்டிப்பா வெயிட் பண்ணியே ஆக வேணும். பொறுமையாளர்களின் கூலி மிக பெரியது. எந்த அளவுக்கு நாம பொறுமையா இருக்கிறோமோ அதை விட கூலி ரொம்ப சிறந்ததா இருக்கும். நம்ம எதிர்பார்க்கறதை விட சிறந்ததா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவான். அப்படி நல்ல முறையில் மாறப்போவதற்கான அடையாளங்கள், நமக்கு நல்ல நேரம் ஆரம்பம் ஆவதற்கான அடையாளங்கள் சொல்லிட்டு ஒரு அஞ்சு அடையாளங்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த அடையாளங்களில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நினச்சிக்கோங்க, இன்ஷா அல்லாஹ் நம்முடைய விதி நல்ல முறையில் மாறப்போகுது, நமக்கும் நல்ல நேரம் ஆரம்பமாக போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்குங்க. அப்படி இந்த அஞ்சு அடையாளங்களும் உங்ககிட்ட இல்லைன்னா முதல் அடையாளத்தை உருவாக்க பாருங்க. அந்த முதல் அடையாளம் உங்ககிட்ட வந்தாலே மற்றது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அந்த அஞ்சு அடையாளங்கள்ல முதல் அடையாளம் மார்க்க விளக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவருக்கு மார்க்கத்தின் விளக்கத்தை, அறிவை தருவான். மார்க்க விளக்கம்னா மார்க்க அறிவை தேடி போகுதல். அதாவது மதரசால போய் நம்ம படிக்கிறது, ஆலிம் படிக்கிறது, முபலிகா படிக்கிறது, இதுதான் மார்க்க அறிவு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. மார்க்கம் சம்பந்தப்பட்ட கல்வியை கற்பது ரொம்ப பெரிய விஷயம். ஆலிம்கள் இருக்காங்க, முபலிகா, அவங்களுக்கெல்லாம் தனி சிறப்பு அந்தஸ்து இருக்குது, அது வேற விஷயம். இருந்தாலும் மார்க்க விளக்கம் என்பது நம்ம சாதாரண மக்கள் அந்த மார்க்க விளக்கம் அவங்களுக்கு எப்படி பொருந்தும்னா, இது செஞ்சால் நல்லது, அதாவது ஹலால் எது ஹராம் எது, நம்ம இந்த விஷயத்த செஞ்சால் அல்லாஹ் கோபப்படுவான், இந்த விஷயத்த செஞ்சால் அல்லாஹ்வின் அன்பை பெறலாம் சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இந்த துவா ஓதுனா இது கிடைக்கும், இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ்வே அதிகமாக நினைவு கூறணும் சொல்லிட்டு அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய எல்லா விஷயத்தைங்களையும் நம்ம ஆர்வம் காட்டுவோம். மார்க்க விளக்கத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சிக்க விரும்புவோம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மார்க்க பயான் சம்மந்தப்பட்ட வீடியோஸை நீங்கள் பார்க்குறீங்களே, இதுவே ஒரு முதல் அடையாளம் தான் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் நினச்சா யூடியூப் ஓப்பன் பண்ணால் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வருது, அதை நோக்கி நீங்கள் போகலாம். இருந்தாலும் அது எல்லாம் விட்டுட்டு இந்த மார்க்கம் சம்மந்தப்பட்ட பயானை நீங்கள் கேட்குறீங்க, இதுவே உங்கள் நல்ல நேரம், உங்களுக்கு விதி நல்ல முறையில் மாறப்போவதற்கான முதல் அறிகுறி கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ நமக்குள்ளேயே ஷைத்தான் இருக்கான். ஷைத்தான் நிச்சயமாக நம்ம வழி கெடுக்க தான் பார்ப்பான். அவன் வா மார்க்க விளக்கத்தை கற்றுக்க அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டான். அதையும் மீறி நாம் மார்க்க அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறோம், அது சம்பந்தமான வீடியோஸ்களை பார்க்குறோம், மற்றவங்க கிட்ட அதுக்காக கொஷின்ஸை கேட்குறோம், சந்தேகங்கள் கேட்டு சரி பண்ணுறோம். இது எல்லாம் செய்யும்போது நாம் மார்க்கம் விளக்கத்தை தேடி போகிறோம் என்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த அடையாளங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, அதாவது இந்த மார்க்கம் விளக்கம் சம்பந்தப்பட்ட அறிவு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இது முதல் அடையாளம். அடுத்ததாக நமது விதி நல்ல முறையில் மாறப்போவதற்கான இரண்டாவது அடையாளம் ஃபஜ்ர் தொழுகை. ஃபஜ்ர் தொழுகையை கரெக்டாக அந்த நேரத்தில் தொழுவுறது. ஏன்னா ஃபஜ்ர் தொழுகையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான தொழுகை. எல்லாரும் நிறைய மற்ற தொழுகைகளை கரெக்டாக தொழுதுருவாங்க, ஆனால் ஃபஜ்ர் தொழுகையை விட்டுருவாங்க. அதுக்கு காரணம் தூக்கம். தூக்கம் வந்து ஷைத்தான் கொடுக்குறது. ஷைத்தான் நல்லா தூங்க வச்சிருவான். ஏன்னா ஃபஜ்ர் தொழுதுட்டா அவங்க முன்னேறிடுவாங்க. ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம் காலையில் எழுந்துச்சி ஃபஜ்ரு தொழுறது. யார் காலையில் கரெக்டாக அந்த நேரத்தில் ஃபஜ்ரு தொழுறாங்களோ அன்றைய நாள் முழுக்க அவர்கள் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் வந்து விடுவார்கள். அதை அவ்வளோ சீக்கிரம் ஷைத்தான் விடுவானா? நிச்சயமாக விட மாட்டான். அதனால தான் நம்ம தூங்கும் போதே மூணு முடிச்சுகளை போட்டுருவான், நம்ம எழுந்திருக்காமல் இருக்கிறதுக்காக. அதையும் மீறி யார் எழுந்திருக்கிறாங்களோ நிச்சயமாக உங்கள் வெற்றி பெற்றவர்கள். காலையில் ஏஞ்சி ஃபஜ்ரு தொழுறவங்களுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும், ரிசுக்கில் பரக்கத் ஏற்படும், அவங்க பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அன்றைய நாள் முழுக்க அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைக்கும். இவ்வளோ விஷயம் இருக்குது நாம் ஃபஜ்ரு தொழுகை தொழுகிறதால. இது ரெண்டாவது அடையாளம். இந்த அடையாளம் உங்ககிட்ட இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த அடையாளத்தை உங்களுக்குள்ளே வர வச்சுக்கிங்க. காலையில் ஃபஜ்ரு எழுச்சி தொழ பாருங்க. இதன் மூலமாக உங்களது பல கஷ்டங்கள் தீரும், பல சோதனைகளுக்கு விடை கிடைக்கும்.
இந்த தொழுகைக்கு ஏன் அவ்வளோ சிறப்பு இருக்குன்னா, ஏன்னா அந்த நேரம் நல்லா தூக்கத்திற்கான நேரம். அந்த நேரத்திலையும் நாம் எழுந்திருக்கிறோம். எதுக்காக எழுந்திருக்கிறோம்? அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்விற்காக எழுந்திருக்கிறோம். அதை அல்லாஹ் மிகவும் விரும்புகின்றான். அதனால தான் அந்த நேரத்தில் அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. காலை நேரத்தில் தான் நமக்கு ரிசிக்கிற்கான அந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன, அவர்கள் வாழ்வாதாரம் உயர்த்தப்படுகின்றன. அதனால அந்த நேரத்தில் எழுச்சி நம்ம தொழும்போது நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் நீக்கும். வீட்டில் வறுமை பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே மாறும், எல்லா முசீபத்துகளும் நீங்கும். இந்த ரெண்டாவது அடையாளம் உங்ககிட்ட இன்னும் வரலைன்னா இதுக்கு மேலே வர வச்சுக்கிங்க. காலையில் ஏஞ்சி ஃபஜர் தொழ பாருங்க. அடுத்தது மூன்றாவது அடையாளம், சோதனைகளில் பொறுமை. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நம்ம நல்லா இருக்கும்போது அல்லாஹ்வை தொழுவோம், ஆ நான் கேட்ட உடனே அல்லாஹ் கொடுத்துட்டான், என் துவா கபூல் ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் அதுவே நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்து நம்ம ஏதாவது துவா கேட்டு கபூல் ஆகலைன்னா ரொம்ப விரக்தி ஆயிடுவாங்க நிறைய பேர். நான் கேட்டது அல்லாஹ் தரல, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள், ஏன் இவ்வளோ சோதனைகள் வருது, எனக்கு மட்டும் தான் இந்த கஷ்டங்கள் வருதே சொல்லிட்டு ரொம்ப புலம்புவாங்க. அது மாதிரி இல்லாமல் எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் பொறுமையாக இருக்கிறது. இந்த பொறுமை மிக முக்கியம். ஏன்னா பொறுமையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கின்றான். எந்த அளவுக்கு நாம் பொறுமையாக இருக்கிறோமோ அதை விட பல மடங்கு கூலி அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், பொறுமையாளர்களின் கூலி மிக சிறந்தது, அவர்கள் கணக்கில் அடங்காத கூலியை எண்ணி கூட பார்க்காத ஒரு கூலியை நான் கொடுப்பேன் பொறுமையாளர்களுக்கு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்ல பல இடங்கள்ல சொல்றான் நாம பொறுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பொறுமையா இருக்கேன் பொறுமையா இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கஷ்டம் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ஆரம்பத்துல பயங்கரமா அழுது அமக்கலம் பண்ணிட்டு எல்லாம் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் பொறுமையா இருக்கிறேன், நான் அல்லாஹ் கிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. சோதனையின் ஆரம்பத்தில் பொறுமையாக இருப்பதே பொறுமையின் முதல் கட்டம். அதனால உங்களுக்கு சோதனைகள் வந்தால் முதல்ல நீங்க கடைபிடிக்க வேண்டியது பொறுமை. கண்டிப்பா இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது. ஏன்னா அல்லாஹ் மீறி நமக்கு வேற ஒண்ணுமே வரப்போகிறது இல்லை. அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, அவன் கொடுத்ததை அவனே நீக்குவான் சொல்லிட்டு பொறுமையா இருக்கணும். அந்த நேரத்துல இன்னும் அதிகமா அல்லாஹ்வை நினைவு கூறணும். திக்ரி எடுக்கிறது, அதிகமா நஃபில் தொழுகை தொழுகிறது, குரான் ஓதுறது சொல்லிட்டு இன்னும் அதிகமா நினைவு கூறணும். இதை மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது நிச்சயமா அது எல்லாம் தாண்டி அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சிருப்பான்ல, அந்த நேரத்துல எல்லாமே நம்மளுக்கு சேர்த்து கொடுப்பான். அதனால கவலைப்படாதீங்க. ஏன்னா அல்லாஹ் தான் பிடித்தவர்களை தான் ரொம்ப சோதிப்பான். யாருக்கு நலவை அதிகமாக நாடுகின்றனோ அவர்களுக்கு தான் சோதனைகளையும் அதிகமாக கொடுப்பான். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அவங்க அந்தஸ்தை உயர்த்தணும்னு சொல்லிட்டு அவன் நினைச்சு வச்சிருப்பான். இந்த சோதனைகள் மூலமா அவர்களின் அந்தஸ்தை அவன் உயர்த்துவான். சோதனைகள் வரும்போது இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கிங்க, அல்லாஹ்க்கு விருப்பமானவனா நான் இருக்கிறேன், நிச்சயமா இந்த சோதனை என்னை விட்டு நீங்கும் சொல்லிட்டு மனசார நினைச்சுக்கிங்க. இந்த அடையாளம் உங்ககிட்ட இருந்தா இன்ஷா அல்லாஹ் உங்கள் விதி மிக நல்ல முறையில் மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நான்காவது விஷயம். நான்காவது விஷயம் என்னன்னா, செலவினங்களில் குறைவு ஏற்படுறது. அதாவது வீண் செலவுகள் உங்களுக்கு வராது.
தேவையற்ற வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் இது எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நீங்களே அதை வாட்ச் பண்ணி பாருங்கள். முதல்ல உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் பத்தாத மாதிரியே இருக்கும். அது பாட்டு வருது, ஆனால் செலவாயிட்டே போதே சொல்லிட்டு கொஞ்சம் கவலையாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் வந்து நிற்கும். நம்மளே நிறைய நேரத்தில் சொல்லியிருப்போம், இந்த செலவு இப்போ தேவையில்லாத செலவு, தேவையில்லாமல் இவ்வளோ நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி இருப்போம். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும், நஷ்டம் ஏற்படாது. இந்த மருத்துவமனை செலவுகள், இந்த வீண் செலவு இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே போயிடும். கொஞ்சமாக வருமானம் இருந்தாலும் போதும் என்ற ஒரு மனம் இருக்கும். ஒரு மன நிறைவோடு நீங்கள் வாழ்வீங்க. பணத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. எப்பவுமே உங்கள் ரிசுக்கில் ஒரு பரக்கத் இருந்து கொண்டே இருக்கும். இது நான்காவது அடையாளம். இந்த அடையாளம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்கள் விதி நல்ல முறையில் இருக்கிறது, நல்ல முறையில் மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்து கடைசியாக ஐந்தாவது அடையாளம், முகத்துல ஒரு நூர் ஏற்படுறது, ஒரு வெளிச்சம், ஒரு வெண்மை ஏற்படுறது. இதுல வெண்மைன்றது கலரை நான் சொல்ல, நல்லா வெள்ளையா இருப்பாங்கல்ல அந்த மாதிரி சொல்ல ஒரு நூர். அவங்கள பார்த்தாலே அல்லாஹ்வின் ஞாபகம் நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு நூர். நாம கூட நிறைய பேரை பார்த்து சொல்லியிருப்போம், அவங்க முகத்துல ஒரு நூறு இருக்கு, ஒரு ஒளி இருக்கு, எப்படி ஈமானா இருக்காங்க பாருங்க அப்படின்னு நம்ம நிறைய பேரை பார்த்து சொல்லியிருப்போம். அந்த மாதிரி ஒரு நூரை அல்லாஹ் கொடுப்பான். நம்ம முகத்துல அந்த நூர் எப்போ ஏற்படும்னா உள்ளம் தூய்மையாக இருக்கும்போது. நம்ம கல்பு தூய்மையாக இருக்கணும். கல்பு தூய்மையாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? அதிகமாக தொழுகணும், குரான் ஓதணும், திக்ரு எடுக்கணும், மறுமையின் கவலை அதிகமாக இருக்கணும். இம்மையோட கவலை நம்மளுக்கு இருக்கக்கூடாது. நம்ம இம்மையோட ஆசையை விட்டுடணும், முடிஞ்ச அளவுக்கு வாழணும். ரொம்ப ஓவராக பேராசைப்படக்கூடாது. மறுமையை பற்றி அதிகமாக கவலை பயம் இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம முகத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நூரை இறக்குவான். இந்த நூறு மட்டும் நம்ம முகத்துல வந்துச்சுன்னா நம்மளுக்கு அதுக்கு மேல எந்த கவலையும் இல்லை. ஏன்னா இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு சிறப்பாக இருக்கும். நம்மளோட விதி அதுக்கு மேல மிக சிறப்பாக இருக்கும். அதே போல மறுமையின் விதி மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை இல்லை. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் மறுமையோட வாழ்க்கையே நிரந்தரமானது. அந்த மறுமை வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நான் சொன்ன இந்த அஞ்சு அடையாளங்கள்ல மார்க்க விளக்கம் முதல் அடையாளம். இது ரொம்ப முக்கியம். இது மட்டும் உங்ககிட்ட வந்துட்டா போதும், மற்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் ஏதாவது ஒன்று கூட உங்ககிட்ட இல்லைன்னா மார்க்க அறிவை தேடி போங்க, மார்க்க விளக்கத்தை கற்றுக்குங்க, அதிகமாக பயான் கேளுங்க, இன்னும் அதிகமாக நீங்கள் திக்ருகள் துவாக்கள் செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மார்க்க விளக்கத்தை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இது வந்தாலே போதும், மற்றது எல்லாம் தானாக வந்துடும். அஞ்சு வேளை தொழுகை கரெக்டாக தொழுதுருவோம். என்ன சோதனைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்தாலும் நமக்கு அதில் ஒரு பொறுமை ஏற்படும். நம்முடைய செலவினங்கள் எல்லாமே அல்லாஹ் கம்மி செய்வான். முகத்தில் ஒரு நூறை கொடுப்பான். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தானாக வந்துடும் உங்களுக்கு.
நமது விதி நல்ல முறையில் மாறப்போகின்றது, நமக்கு நேரம் நல்ல முறையில் ஆரம்பமாக போகின்றது என்பதற்கான அஞ்சு அடையாளங்களை நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக ஹதீஸில் பதிவாயிருக்கு. நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. அல்லாஹ் சுபானோ தாலா நமது வாழ்வை அழகாக ஆக்கி அருள்வானாக, தீய விதியிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக, நமது விதியை மிக சிறப்பாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.